சொர்க்கம் எங்களுக்கு கற்பனையிலே வராதது. அதனால எப்படி சொர்க்கத்தை உருவாக்கிக்கின்றா, ஒரு நிரந்தர தோட்டத்தை தயார்படுத்துவதும் தற்காலிக உலகத்தில் இருப்பது போலையும் தயார்படுத்தப்பட்டிருக்குது. எப்படி என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு மனிதனுக்கும் சொர்க்கத்திலும் ஒரு அவன் போகக்கூடிய ஒரு இடம் உண்டு, நரகத்திலும் அவனுக்குரிய இடம் உண்டு. எல்லாருக்கும் இருக்கு. எங்களுடைய அந்த இடம் எங்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நரகத்திலும் அவனுக்கு ஒரு இடம் உண்டு, சொர்க்கத்திலும் அவனுக்கு ஒரு இடம் உண்டு. நாம சொர்க்கத்துல எவ்வளவு இடத்தை வாங்குறோம் என்பதும், அந்த இடத்தை விசாலப்படுத்துவதும், அந்த இடத்தை உருவாக்குவதும், அந்த இடத்துல எங்களுடைய விஷயங்களை தயார்படுத்துவதும் நூறு வீதம் உண்மையானது, நூறு வீதம் நிரந்தரமானது. இந்த உலகத்துல நம்ம கட்டுவதை விட, இந்த உலகத்துல நம்ம உருவாக்குவதை விட. ஹதீஸ் பன்னெண்டு ரக்காத்துக்கள் யார் ஒரு நாளைக்கு சுன்னத்து தொழுகிறாரோ அவருக்கு ஒரு வீடு கட்டப்படும்னா எங்க கட்டப்படும்? இவருக்கே ஒதுக்கப்பட்ட இடத்தில் கட்டப்படும். பனிரெண்டு ரக்காத்துக்கள் ஒரு ரெண்டாவது நாள் ஒருத்தர் தொழுகிறாருண்டா அவருக்கு ஒரு மாளிகை என்ன செய்கிறது? கட்டப்படுகிறது. மூணாம் நாள் தொழுகிறாருண்டா இன்னொரு மாளிகை கட்டப்படுகிறது. சைத்தான் வருவான், நீ ஒரு ஆள் தானே, உனக்கு என்னத்துக்கு நூறு மாளிகை விளங்கிட்டா, உனக்கு என்னத்துக்கு நூறு மாளிகை. அதே சைத்தான்ட்ட திருப்பி கேளுங்க, எனக்கு இந்த உலகத்துல நூறு மாளிகை இருந்தால் எடுத்துக்கொள்வே எடுத்துக்கொள்வோம். என் சொந்த பந்தங்களுக்கு உறவுகள் இருக்குது, அவங்க எனக்கு ஒன்று போதும், ஆனா மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். அதுதான் என்ன சொர்க்கம் என்றது. அல்லாஹு தாலா எங்கள் சிந்தனைக்கே வராத அமைப்புல தான் அல்லாஹு தாலா என்ன வைத்திருக்கிறார். அப்படின்னா சொர்க்கத்துல தேவையில்லாம அல்லாஹு தாலா எங்களுக்கு என்ன செய்யலாம், இன்பத்தை வைக்கவில்லை. மனிதனுக்கு நீ விரும்பிய அமைப்புல வாழ்ந்து கொள்வதற்காக வைத்திருக்கிறான். எனவே சொர்க்கம் முழுதும் இல்லைண்டா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமருடைய மாளிகை எப்படி பார்த்தாங்க? உமர் ரலியல்லாஹுடைய மாளிகையை பார்த்தார்கள். அவருடைய அதாவது சொர்க்கத்து மனைவி உதுவெடுத்துக் கொண்டிருப்பதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டார்கள். உமருடைய ரோஷத்தின் காரணமாக சொர்க்கத்துக்குள்ள நுழையவில்லை, அந்த வீட்டுக்குள்ள என்ன நுழையவில்லை என்றும் சொல்லியும் என்ன செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரெடி என்று அர்த்தம். சொர்க்கத்துல என்ன செய்கிறது, அது நிரந்தரமாகின்ற அர்த்தம்.